Good day. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு லென்த்து வீடியோ. என்ன பண்ணியிருக்கேன்னா, மிளகாத்தூள் பத்து, தேங்காய் ஒன்றரை முறி, அப்புறம் நல்ல மிளகு, ஓமம், ஜீரகம், சுக்கு, கடுகு, வெந்தயம். இது என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கருத்த கறின்னு சொல்லுவாங்க நாகர்கோவில் பக்கம், இதை கருத்த கறின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, குழந்தை உண்டாயிருக்கவங்க, சாரி, குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்குது. அதாவது பால் ஊறும் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மணத்தை பெரட்டது மாதிரி, இந்த ஓங்கரிக்கிறது மாதிரி, குழந்தைக்கு ஜீரணம் ஆகிறதுக்காகவே அந்த நாற்பத்தோரு நாளும் இந்த கறி தான் சாப்பிடுவாங்க. வேறு ஏதாவது சா க குழம்பு மாற்றி சாப்பிட்டா மா ஒரு மாதிரி ஓங்கரிச்சிட்டு மணத்தை பிரட்டிட்டு வரும். அதனால் இந்த கறியை வச்சு சாப்பிடுவாங்க. பாருங்கள், அதுக்கு எல்லாம் மெஷர்மெண்ட்டு. இதுக்கு வெள்ளைப்பூடு சேர்த்து அரைச்சிக்கலாம், போடலாம். வெள்ளைப்பூடு உரித்து கொதிக்கையிலையும் போட்டு கொதிக்க வைக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் சேர்த்து அரைச்சிருவேன். எங்கிட்ட கருவேப்பிலை பொடி தான் இருக்குது. கருவேப்பிலை இல்லாதனால கருவேப்பிலை பொடியை போட்டேன். நீங்கள் கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கிடுங்க. மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பா இவ்வளவுதான் இதோட மெஷர்மெண்ட்டு. ஓகே ஓகே அதே மாதிரி குழந்தை பெற்றவங்களுக்குன்னு நாகர்கோயிலில் ஒரு பச்சைக்கு அரைக்கிறதுக்கு ஒன்று உண்டு. அது வாங்கி நல்ல சாலை மீன், துப்புவாழை இந்த மாதிரி வாங்கி நல்லா கழுவி அந்த பச்சைக்கு அப்படியே அரைச்சி அதை புளி புளி கொஞ்சம் குறைச்சி விட்டு கட்டி அதில் அப்படி சப்பி அதை வரட்டி கொஞ்சோல தேங்காய் எண்ணெய் விட்டு வரட்டி சட்டி பற்ற வச்சு கொடுப்பாங்க. அதுவும் நல்ல பால் ஊறும், பிள்ளைக்கு நல்ல ஜீரணாகும், வாங்கரிக்காது, வாந்தி எடுக்காது. அதுவும் கொடுப்பாங்க. மெயினாக இந்த கறி தான் நாங்கள் அதிகமாக எடுப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பயிர் இதில் என்ன மீனெல்லாம் போட்டால் ருசியாக இருக்கும்னா, சாலை மீன், திரச்சி மீன், பாறை துண்டு, கண்ணம்பாறை, கொளிச்சாலை, அப்புறமாட்டு இப்படி கொஞ்சம் மீனுக்கு தான் இந்த கருத்த கறி ஷூட் ஆகும். அந்த எரிப்பும் அந்த புளிப்பையும் ஏற்றுக்கிடும். நம்ம வந்து மீனே இல்லாட்டா கூட முட்டை போட்டு வைக்கலாம், மொந்தங்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு வைக்கலாம், நல்லா இருக்கும் இந்த கறி. வெஜிடபிள் இந்த அதாவது மீன் சாப்பிடாதவங்க முட்டை போட்டு வச்சு, முட்டை சாப்பிடாதா இருந்தால் முட்டையை போட்டு வைக்கலாம். முட்டையும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மொந்தங்காயும் முருங்கைக்காயும் போட்டு வைக்கலாம். சுண்டைக்காய் போட்டால் எடுப்படாது, அது தீயலுக்கு நல்லாயிருக்கும், இதுக்கு நல்லா இருக்காது. அதனால் மொந்தங்காயும் முருங்கைக்காயும் போட்டு இதே மெஷர்மெண்ட்டில் வைக்கலாம். இதுக்கு புளி மட்டும் நல்லா கரைச்சி விடணும். புளி வந்து நம்ம கைக்கு ஒரு உருண்டை கணுசமாக எடுக்கணும். காட்டுறேன் பாருங்கள். மல்லிப்பொடி புளி, இவ்வளோக்கான புளியும் வேணும். மல்லிப்பொடி தான் போட்டிருக்கேன், மல்லி போடலை. நீங்களும் மல்லிப்பொடி போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி போட்டால் நல்லா அரைக்கணும். இந்த கறியை வந்து வெண்ணெய் போல் அரைக்கணும். வெண்ணெய் போல் அரைச்சாதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம எல்லாம் சேர்த்து வறுத்துட்டு வந்துடலாம். முதல்ல தேங்காய் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு வறுக்க ஆரம்பிக்கணும். தேங்காய் செவக்கவும் இதை எல்லாம் அப்படி இப்படி தட்டி ஒரு கிண்டு, அவ்வளோதான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு மிளகாத்தூளும் தேங்காவும் தான் நல்லா வறுபடணும். இதில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு ஏழு வெங்காயம், பொடி வெங்காயம் பாருங்கள். நான் வெங்காயம் வந்து என்கிட்ட பொடி வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் ஒன்று முழு வெங்காயமாக வெட்டி போட்டுட்டேன். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொடிசு இருந்துன்னா ஒரு ஏழு உள்ளி உரித்து போட்டுருங்க. தரைச்சி மீன் வாங்கி வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ தண்ணி விட்டு வச்சுருக்கேன். அதனால அது தனித்தனியாக வரதுக்குள்ளால இதை அவ்வளோ வறுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். நல்லெண்ணெய் நிறைய விட்டு தான் வறுக்கேன். ஏன்னா இந்த கறி வந்து சூடுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம நல்லெண்ணெய் விட்டால் அது கொஞ்சம் தணுப்பாகும். அதனால் இதை நல்லா வறுக்கணும், செவக்க வறுக்கணும். பாருங்கள், செவக்க வறுத்தோன்னா சுக்கு, வெந்தயம், கடுகு, ஓமம், ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடி, அப்புறம் நல்ல மிளகு. நிறைய நல்ல மிளகு போடுங்க, நல்லாயிருக்கும். மிளகாத்தூளை குறைச்சிட்டு கூட நல்ல மிளகு சேருங்க, வயிற்றுக்கும் நல்லது, புள்ளதாச்சிக்கும் நல்லது. வயிறு புண்ணே ஆகாது. புண்ணு ஆத்துமே தவிர புண்ணாகாது. இது நீ நல்லா செ இன்னும் கொஞ்சம் செவக்கணும். பாதி இன்னும் பாதி செவந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். மல்லிப்பொடியை லாஸ்ட்டு போடணும். மல்லியாக இருந்தால் ஃபஸ்ட்டே தேங்காய் கூடயே வறுத்தரலாம். நம்ம மல்லி போடாதனால லாஸ்ட்டு போட்டோம். பாருங்க எப்படி வறுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோ தூரம் வறுக்கணும். இது வறுக்கும் போது வீடே கம கமான்னு மணக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, அவ்வளோ வாசனை அடிக்கும். பாருங்க, கருத்தக்கறி ரெடி. புளி அவ்வளோ கரைச்சி விட்ருக்கேன். தேங்காய் வறுத்து அரைச்சி கூட்டி வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? துண்டு போட்டு கரைச்சி மீன். சரி, கொதிக்கட்டு காட்டுறேன்.
எனக்கு என்ன இருந்துச்சு? பிச்சை.
கருத்தக்கறி ரெடி.
இதுக்கு அடுத்த வருஷம் நான் பார்க்க மாட்டேன்.
கம கமான கருத்தக்கறி ரெடி.